வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வங்கக்கடலில் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்தை ஒட்டிய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதனால் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு நேரடியாக பாதிப்பு இல்லை. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் பின்னணியில் வடக்கில் இருந்து வரும் வெப்பக்காற்று காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை கொட்டி வருகிறது. தமிழகத்தின் அநேக இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது வரும் 9ஆம் தேதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நீலகிரி, ஈரோடு, சேலம், கடலூர், மயிலாடுதுறையில் இன்று கனமழை பெய்யும். ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், கோவையில் நாளை கனமழை பெய்யும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான மற்றும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மதுரை கலெக்டர் சங்கீதா கூறியதாவது: மதுரை மாவட்டத்தில் 2024-25 ஆண்டில் ஏழ்மை நிலையில் உள்ள கணவனை இழந்த, கணவனால் கைவிடப்பட்ட மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு தலா 40 எண்ணிக்கையில் நாட்டுக்கோழி குஞ்சுகள் 50% மானியத்தில் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் ஊராட்சி ஒன்றிய அளவில் தலா 100 பயனாளிகள் வீதம் மொத்தம் 1300 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பயனாளிகள் ஏழை பெண்ணாக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வசிக்கும் கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராகவும் கோழி வளர்ப்பில் ஆர்வம் கொண்டவராகவும் இருக்க வேண்டும். பயனாளி 3200 ரூபாய் செலுத்தி நாட்டுக்கோழி குஞ்சுகளை கொள்முதல் செய்ய வேண்டும். சுயசான்று வழங்கிய ரசீது சமர்ப்பிக்கப்பட்டவுடன் 50% மானியம் பயனாளியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இலவச கறவை மாடு, ஆடு திட்டம் அல்லது கோழிப்பண்ணை திட்டங்களில் பயனடைந்திருக்க கூடாது. மொத்தம் பயனாளிகளில் 30% பேர் SC, ST பிரிவினை சேர்ந்தவர்கள் தேர்வு செய்யப்படுவர். இத்திட்டத்தில் பயனடைய விருப்பமுள்ளவர்கள் அருகில் உள்ள அரசு கால்நடை உதவி மருத்துவரை அணுகி உரிய ஆவணங்களுடன் அக்டோபர் 22ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என குறிப்பிட்டுள்ளார். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே பொட்டல்புதூர் முஹைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான கந்தூரி விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட குட்டி யானை மீது கீழூர் ஜமாத்தின் நிறைபிறை கொடி ஊர்வலம் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று கொடியேற்றம் நடைபெற்றது.
இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். வரும் 14ஆம் தேதி அரண்மனை கொடி ஊர்வலமும் நடக்கிறது. தொடர்ந்து மேலூர் ஜமாத்தின் 10ஆம் இரவு கொடி ஊர்வலம் மற்றும் சந்தனக்கூடு ஊர்வலம் நடக்கிறது.
காரணமான காரணமான மத்திய அரசு, மத்திய அரசு.
தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர், பயிற்றுனர், சிறப்பாசிரியர் உள்ளிட்ட பதவியிடங்களில் 15,000 பேர் வேலை பார்க்கின்றனர். இவர்களில் நிரந்தர மற்றும் தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு மாதந்தோறும் 30ஆம் தேதி அல்லது முதல் தேதி அவரவர் வங்கிக் கணக்கில் சம்பளம் பற்று வைக்கப்படும். தற்போது 4ஆம் தேதியை கடந்தும் கூட சம்பளம் வரவு வைக்கப்படாமல் உள்ளது. உடனே சம்பளம் வழங்கக் கோரி சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வாயில் முன்பு பெருந்திரள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆசிரியர் பயிற்றுனர் சங்க கௌரவ தலைவர் கார்த்திகேயன் தலைமை வகித்தார். மாவட்ட நிர்வாகிகள் காளிராசா, ஜெயபிரகாசம் முன்னிலை வகித்தனர். சம்பளம் வழங்கக் கோரி கோஷம் எழுப்பினர். இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். மாவட்ட பொருளாளர் ராமகிருஷ்ணன் நன்றி கூறினார்.